இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முக்கிய தகவல். தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் நிர்வாகியாக உள்ள முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தேர்தலை நடத்துவதற்கு தடை கோரி முன்னாள் நிர்வாகம் டிஎஸ்எஃப் சார்பாக தொடுக்கப்பட்டிருந்த வழக்கு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. கடுமையான கண்டனத்தோடு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. எனவே நம்ம ஏற்கனவே சொன்னபடி பாத்தீங்கன்னா கோர்ட் எப்பவுமே வந்து முன்னாள் நீதிபதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஏன்னா இந்த முன்னாள் நீதிபதியை கேட்டு வாங்கினதே முன்னாள் நிர்வாகம் தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் தான் வந்து நூற்றுக்கு நூறு இந்த தேர்தலை நடத்த போகிறார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. அது மட்டுமல்ல, எமில் சிங் என்கிற ஆயரையும் பாத்தீங்கன்னா இந்த கண்டெம்ட்ல என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்து அந்த கோர்ட் அவமதிப்பு வழக்குக்கு பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இந்த கோயம்புத்தூர் பிஷப் அவரும் வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி அவருடைய அனுமதி இல்லாம தனியா ஒரு பிரஸ் மீட் நடத்தி தேர்தல் வந்து தனியாக தேதி அணி அறிவிக்கப்படும் சொன்னாங்க. அதுக்கும் சேர்த்தா கண்டெம்ட் போட்டிருக்காங்க. சோ அதற்கான தண்டனை விவரங்கள் இல்லைன்னா அடுத்த கட்டம் என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்வதற்காக நாமும் காத்திருக்கோம். கண்டிப்பாக அது வந்ததும் அப்டேட் செய்யறோம். அதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் நீதிபதி, ஒரு பொதுவான நிர்வாகி நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டு ஏன் திருமண்டல தேர்தல்கள் நடத்தப்படுகிறது? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்தின் கோலம். ஏன்னா நம்ம மக்கள் மேலே இல்லாத ஒரு நம்பிக்கையின் காரணமாக தான் இது போன்று வந்து என்ன பண்றோம், கண்டிப்பாக நீதிபதி அவர்கள் வந்து மூன்றாவது மனிதர் தான், நமது திருமண்டலத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர். அவர் வந்து நடத்த வேண்டிய கண்டிஷனுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதை வந்து நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் நம்மிடையே நேர்மை இல்லாத மனிதர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. குறிப்பாக ஆலயத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கின்ற ஆயர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தேர்தல் அதிகாரியாக முதல்ல செயல்பட்டாங்க. ஆனால் அவர்கள் நடுநிலை தவறிய காரணத்தினால் எப்படியாவது இந்த அணியினர் வந்தா நமக்கு என்ன பண்ணும், சாதகமாக நிறைய விஷயங்கள் நடக்கும், பல பதவிகளை வாங்கி கொள்ளலாம், அது போல என்ன பண்ணலாம், நிறைய விஷயங்களை என்ன பண்ணலாம், அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு அணியினருக்காக தேர்தலில் உழைத்த காரணத்தினால, அதாவது உழைக்கிறது கூட தப்பு இல்லை, ஓட்டை திருடி தங்களுடைய அணியை வெற்றி பெற வைத்த நினைத்ததுனால அது நிரூபணமாகினதுனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அனைத்து திருமண்டலங்களையும் பாத்தீங்கன்னா இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களால கண்டிப்பா ஒரு திருமண்டலத்துல நியாயமான தேர்தல் நடத்த முடியாது. இதுக்கு வந்து சினாடு என்ன பண்ணுது, சப்போர்ட் பண்ணுது, ஒரு அணியினரை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஆயர்களை தவறாக பயன்படுத்துகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக படுகொலை மட்டுமல்ல, கடவுளுக்கே அடுக்காது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தவறுகளை பண்றாங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா கோர்ட் ரொம்ப தெளிவா இருக்கு. இவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு நியாயமான தேர்தலை வந்து ஆயர்களை வைத்து நடத்த முடியாது, நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக இருக்காங்க. இந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியில வந்து ஒரு தேர்தல் அதிகாரியாக ஒரு ஆயர் என்ன பண்றாரு, நியமனம் செய்யப்பட்டிருக்காரு.
ஆஹ் இந்த வலைதள காட்சியை பாருங்க. ஒரு ஆயர் நடுநிலையாக தேர்தல் நடத்த வேண்டிய ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா சினாட்ல இருந்து கொடுத்த அழுத்தத்தினால சினாட்ல முக்கியமான ஒரு பதவியில் இருக்கிற ஒருத்தருடைய மாமனார் வந்து எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக madurai ramnad diocese நடந்த இந்த தேர்தல் நடந்த இந்த அநீதியை தான் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வந்து சிசிடிவி காட்சி என்ன பண்ணிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. சிஎஸ்ஐ பழனி ஆலயத்தின் நேர்மையின் மீது விழுந்த கருங்கற்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினைஞ்சாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா பழனி டயசிஸ்ல ஒரு தேர்தல் நடந்திருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சிஎஸ்ஐ சினாட்ல அதாவது முக்கியமான இருக்க ஒருத்தருடைய உறவினர் போட்டிட்டார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆதரவும் கிடையாது, ஓட்டம் கிடைக்காது, ஜெயிக்காதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த அதிகாரி என்ன பண்றாங்க, தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி மதுரை ராமநாதன் பேராயர், இது பேராயர் என்ன பண்றாரு, இதுல உடந்தையா இருக்காரு. வடக்கு பெரியகுளம் சேகர தலைவர் ஆயர் ஸ்டான்லி பிரபாகர் என்பவரை என்ன பண்றாங்க, இவர் தான் அவரு பாத்துடுங்க என்பவரை கடைசி நேரத்தில் பழனி சபைக்கு அனுப்பி வைத்தார். என்ன பண்றது, டெம்பரரியா கொடுத்துட்டு வந்து போட்டு இந்த புதிய போதகர் சபை மக்களால் நேர்மையாக போட்ட ஓட்டுகளை மாற்றி செல்லா ஓட்டுகளாக மாற்றியுள்ளார். அதாவது ஓட் பேலட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் அதுல ஐயருக்கு எந்த வேலையும் கிடையாது. பிஃபோர் ஓட்டிங் தான் என்ன பண்ணுவார், கையெழுத்து கூட போடுவாரு. உட்காந்து எப்படி வெட்டுறாரு பாருங்க. இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க பாருங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் ஊழியம் என்பது அழைப்பு இல்லை, பிழைப்பு. எப்படியாவது என்ன பண்ணும், மேல இருக்கவங்களை கையை காலை பிடிச்சு அவங்க காலை கழுவி விட்டு எப்படியாவது என்ன பண்ணும், ஏதாவது பதவிகளை பெற்றுக்கொண்டு தாங்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக கர்த்தர் இருக்காரு பாருங்க. அவங்க உட்கார்ந்துருக்க இடம் பாருங்க, மகா பரிசுத்தத்துக்கு முன்னால உட்கார்ந்து மகா பாதகமான செயலா செய்யறான் பாருங்க இந்த மனுஷன் எல்லாம். இப்ப இவர்களுடைய இவர்கள் எப்படி ஆசீர்வாதம் இருக்கும், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் கூறுகிற இவர்கள், இவர்கள் வம்சம் எப்படி ஆசீர்வதிக்கப்படும், தலைமுறை தலைமுறையாக இந்த சாபம் இவர்களுடைய வம்ச வழி தொட்டு என்ன பண்ணும் ஒரு பிள்ளை. அது ஆண்டவர் சொல்றாருல, அதாவது பிள்ளை பிதாக்களுடைய பாவத்தை பிள்ளைகளுடைய பிள்ளையத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறார்கள். கண்டிப்பா விசாரிப்பாரு. ஒரு ஆலயத்துல உட்கார்ந்து இப்படி கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சானா உன்னுடைய சந்ததி என்ன ஆகும் அப்படிங்கறத நீ என்ன பண்ணு, வாழ்க்கையில நடக்கும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க தெரிஞ்சுக்குவ. அப்புறங்க அப்புறம் என்ன பண்ற அப்புறம் என்ன பண்றாங்க, சினாடு அதிகாரிக்கு தொலைபேசி தகவல் கொடுத்தும் பின்னர் கள்ள ஓட்டு நடவடிக்கையை நிறுத்தியதும் எல்லாமே என்ன பண்ணி ரெக்கார்டு ஆயிருக்கு. இதன் விளைவாக அந்த குழு வெறும் ரெண்டு முதல் இப்படி கள்ள ஓட்டு போட்டோம் பாத்தீங்கன்னா ரெண்டுல இருந்து என்ன பண்றாங்க, பத்து ஓட்டுல தான் என்ன பண்றாங்க, ஜெயிக்கிறாங்க. மூன்று டிசி உறுப்பினர்களை பெற்றுள்ளது. அதுல ஒருத்தர் வந்து சினாடு பொதுச் செயலாளர் பெர்னாண்டஸ் ரத்தன்ராவின் சம்மந்தி. அதான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த பெர்னாண்டஸ் ரத்தன்ராஜா ஊழலின் ஊற்றுக்கண். இந்த திருமண்டலங்கள் நாசமா போனதுக்கு முக்கிய காரணமே அவர் தான். அவர் சம்மந்தி அவர், சரிங்களா? இது வெறும் தேர்தல் அல்ல, ஊழல் அல்ல, இது சபையின் அடிப்படை கொள்கை மீதான பெரும் ஆபத்து. இந்த சிசிடிவி ஆதாரங்களை ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன பண்றாங்க, மதுரை பிஷப்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனா அவர் தான் பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட இதுக்கு அவர் என்ன பண்றாரு, மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இல்ல இல்ல நேர்மையா தான் நடந்துச்சு என்ன பண்றாரு, அழகா ஒரு ஒரு பூசணிக்காய் சோத்திரம் மறைச்ச மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, மறைச்சிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்க இவங்க, என்ன பண்றாங்க, ஒரு ஆயர்களை இவ்வளவு கேவலமா நடக்கலாமான்னு சொல்லி என்ன பண்றாங்க, நேரம் என்ன பண்றாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு வந்து அழகா என்ன பண்ணிருக்கு, எட்டாம் தேதி ஒரு அருமையான தீர்ப்பு என்ன பண்ணிருக்கு, கொடுத்திருக்குது. இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கையை செய்வதற்கு தடை விதிச்சிருக்கு. இந்த தேர்தலில் நடத்தப்பட்ட எல்லா ஊழல்களையும் அங்கிருக்கின்ற சில நல்ல மனிதர்கள், தீமையிலும் ஒரு நன்மை என்ன என்றா, இது போன்ற அநீதிகள் அங்கங்கு எழும்பி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் ஆங்காங்கே சில நல்ல மனிதர்களையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். சோ அங்க இருக்கின்ற மதுரை ராமநாடை சேர்ந்த நல்ல மனிதர்கள் சேர்ந்து என்ன பண்றாங்க, கோர்ட்டுக்கு என்ன பண்றாங்க, போறாங்க. போய் என்ன பண்றாங்க, இந்த தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையை நடத்துவதற்கு தடை விதிச்சிருக்காங்க. Madurai Ramanathapuram diocese lay secretary அவர் யாரு அப்படின்னா எங்களது மண்ணின் மைந்தர் வெள்ளாளமலையை சேர்ந்தவர் திரு ஜான்சன் அவர்கள். அதாவது மதுரையில பாத்தீங்கன்னா செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க பெயிண்ட் ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் பண்றாங்க. ஆனா மிக நல்ல மனிதர்கள். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா வெள்ளாளமலைக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காங்க. அந்த ஆலயமாக இருக்கட்டும், கேட்கறதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அள்ளி கொடுப்பாங்க. லட்சக்கணக்கில் என்ன பண்ணுவாங்க, செலவு பண்ணுவாங்க. அவங்கள தான் பாத்தீங்கன்னா ஜான்சன் அவர்களை வந்து மதுரை ராமநாதபுரம் திருமண்டலத்துக்கு என்ன பண்றாங்க, லே செக்ரட்டரி எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அன்னை தலைமையில தான், அட்மினிஸ்ட்ரேஷன் தலைமையில தான் என்ன பண்ணுது இந்த எலெக்ஷன் நடக்குது. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வந்து நீதிபதி அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்டே கொடுத்திருக்காங்க. ஸோ எனவே எல்லா திருமண்டலங்களிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயர்களையோ பேராயர்களையோ நம்பி தேர்தல் நடத்துவதற்கு உகந்த சூழ்நிலை இல்லை என்பது மிகவும் வெட்கக்கேடானது, வேதனையானது. ஸோ இது மதுரை ராமநாதபுரம் திருமண்டலத்துல நடந்த தேர்தலை முற்றிலுமாக ரத்து செய்து விட்டு, ஏன்னா பாத்தீங்கன்னா ஆரம்பமே தப்பா இருக்கு. அது முதல்நிலை தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த டிசி எலெக்ஷன்ல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி எல்லாமே அங்க தவறா தான் இருக்கும். ஒரு தவறான நபர் வந்து தலைமைக்கு வந்தா எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டலம் ஒரு கோர்ட்ல போய் அசிங்கப்படுது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை முழுவதுமாக ரத்து செய்து தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் எப்படி வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதியை வந்து நிர்வாகியா போட்டு தேர்தல் நடத்துனாங்களோ அது போன்று நடத்த வேண்டியதுதான் என்ன பண்றாங்க, எல்லா இதுலயும் கேட்க ஆரம்பிச்சாங்க, மதுரை ராம்நாட்டிலையும் கேட்கறாங்க. சோ இப்படி இருக்கும் பொழுது தூத்துக்குடியில என்ன பண்றாங்க, அவங்க வேண்டாம் நாங்களே எடுத்துக்கணும்னு சொல்லி, அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல. இது நம்ம தான் தெரிஞ்சு போச்சா உலகம் ஃபுல்லா நம்ம கரப்ஷன் பண்றோம்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து பாத்தீங்கன்னா அதை கோர்ட் ஏத்துக்கணும், கோர்ட்டுக்கு வந்து என்ன பண்ணல, அவங்களுக்கு சிந்திக்கிற இதுவே இல்லையா? சோ எனவே மக்கள் நன்றாக புரிந்து கொண்டுகள், இந்த திருமண்டலங்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நிலைமையை தன்னுடைய நடுநிலைமையை இழந்து கொண்டிருக்கிறது. இங்கு நல்லவர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமாக இந்த திருமண்டலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே சபை மக்கள் தயவு செய்து முழித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விழித்துக் கொள்ளாவிட்டால் இவர்கள் முற்றிலுமாக உங்களை ஒழித்து விடுவார்கள். இங்க வந்து பேச்சு சுதந்திரம் இருக்காது, இங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்கு சுதந்திரம் இருக்காது. நியாயம் செய்யறவன என்ன பண்ணுவாங்க, ஓட்டை வெட்டுவாங்க, சபையை விட்டு நீக்குவாங்க. நல்லது சொல்றோம்னு நினைக்கிறவன என்ன பண்ணுவாங்க, ஆளே காலி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி வெறி பிடித்த மனிதர்கள், கடவுள் பயமற்ற மனிதர்கள் இங்க என்ன பண்றாங்க, எழும்பி விட்டார்கள். முக்கியமாக ஆயர்கள் மத்தியில.
இதுதான் மிகப்பெரிய அபாயம். அவர்களை நம்பி நம்ம என்ன பண்றோம், ஒரு ஆலயத்தை கொடுக்கோம், அவங்களுக்கு ஒரு பீடத்தை போட்டு என்ன பண்றோம், நம்ம பிரம்மாண்டமா என்ன பண்றோம், மேல நின்று பேச வைக்கிறோம். ஆனா அங்கிருந்து அரசியல் பண்ணிக்கிற இது போன்ற நபர்களை நிச்சயமாக ஆண்டவர் மன்னிக்க மாட்டார். நாமும் நிச்சயமாக அடையாளம் கொண்டு அவர்களை என்ன பண்ணோம், வேர் பிரித்து அவர்களை நிச்சயமாக இந்த ஆயர் பணியிலிருந்து விலக்கி ஒரு நீதியான திருமண்டலங்கள் வர வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு நமது ஜெபம் தேவை, அது போல நமது உழைப்பும் தேவை. நல்லவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அதைத்தான் நான் தொடர்ந்து சொல்கின்றேன். வருகின்ற தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல தேர்தலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா திருமண்டலங்களிலும் நல்லவர்கள் தயவு செய்து நீங்கள் ஒதுங்கி நிற்காதீர்கள். இது சாக்கடை என்று நீங்கள் போனால் இந்த சாக்கடையில் உழன்றுகின்ற பன்றிகள் தான் என்ன பண்ணும், வருங்காலங்களில் இங்க வந்து திருமண்டலங்கள் ஆட்சியில் இருக்கும். நீங்கள் இதை கடந்து செல்ல நினைத்தாலும் நிச்சயமாக அந்த நாற்றம் ஒரு நாள் உங்கள் வீட்டுக்குள்ளும் வரும். அன்று அதனுடைய வலியை, வேதனையை, அந்த கொடுமையை நீங்களும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதற்கு முன்பாக இந்த சாக்கடைகளை அள்ளிவிட்டு சந்தன கடையாக மாற்ற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். எனவே நல்லவர்கள் அனைவரும் தயவு செய்து தேர்தலில் நில்லுங்கள். திருமண்டல தேர்தல் நின்று நீங்கள் திருமண்டல பெருமன்ற உறுப்பினராக மாறி ஒரு நல்ல திருமண்டலத்தை அமைக்க வாருங்கள், வாருங்கள். ஆன்மீகத்தில் அரசியலே இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற பலருக்கு தற்பொழுது இன்னொரு அதிர்ச்சியும் காத்திருக்கின்றது. சென்னை மற்றும் madurai ramnad போன்ற திருமண்டலங்களில் அரசியல் தலைவர்கள் சில ஜாதியை முன்னிலையாக வைத்து அரசியல் செய்கின்ற தலைவர்கள் தற்பொழுது முன்னெடுக்கிறார்கள். இதில் என்ன பேராபத்து என்றால், தற்பொழுது சென்னை பேராயராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட பேராயர் தனது பத்திரிகையாளர் செய்தியின் பொழுது குறிப்பிட்ட தலித் சமூக மக்களுக்கு தனி பிரதிநிதித்துவம் முன்னிலை அளிக்கப்படும் என்று சொல்லி இருப்பது மிகுந்த அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், ஆன்மீகத்திற்காக கிறிஸ்தவர்கள் என்றும் ஞானஸ்நானம் மற்றும் திடப்படுத்தல் எடுத்துக்கொண்ட இவர்கள் தங்களது அரசு சான்றிதழ்களில் இன்றும் இந்துக்கள் என்றே பெயரிடப்படுகிறார்கள். இதற்கு காரணம் அரசு தருகின்ற சலுகைகளை பெற்றுக்கொள்ள அரசை ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகவே இது அனைவர் மத்தியிலும் கருதப்படுகிறது. எது எதுவாக இருந்தாலும் அரசியலில் ஆன்மீகம் வரலாம், ஆனால் ஆன்மீகத்தில் குறிப்பாக ஜாதி அரசியல் ஒருபோதும் வரக்கூடாது என்பது அனைத்து பொதுநல விரும்பிகள் மற்றும் ஆன்மீக ஆர்வலர்களின் ஆசையாக உள்ளது. எனவே வரும் காலங்களில் அரசியல் மட்டுமல்ல, ஜாதி சார்ந்த எந்த அரசியல் தலைவர்களும் சிஎஸ்ஐ போன்ற ஆன்மீக பூமியில் கால் வைத்து ஆதிக்கம் செலுத்திட அனுமதிக்க கூடாது. இறைவன் முன் அனைவரும் சமம், சகோதர சகோதரிகள் என்ற கோட்பாடோடு இந்த மதத்துக்கு மட்டுமல்ல எந்த மதத்துக்கும் நல்லது என்பது அனைவரின் பொதுவான கருத்தாகும். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.